நம்ம வீடியோவில் இந்த பத்து நாளாக எடுக்க முடியல. எங்கள் பேத்திக்கு மட்டும் எடுத்து கிடா விருந்து செஞ்சோம். அதனால பத்து நாளாக எடுக்க முடியல. நீங்கள் கூட கேட்டீங்க, ஆயாளுக்கு உடம்புக்கு நல்லா இல்லை, உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்குது, விருந்து பண்ணணும், அதனால எடுக்க முடியல. இன்னைக்கு செய்யறோம். கொத்தமல்லி பொடி செய்யல வாங்க. நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடுகு வறுக்கணும். கடுகு பொரிஞ்சிட்டு இதான் எடுத்துக்கலாம். நாலு பூணு கடலைப்பருப்பு,
தனி தேவையில்லை.
உளுந்து நாலு கூணு, மிளகு மூணு கூணு, ஒரு கூணு சீரகம். ஏன் பொரியுது பாரு. எட்டு பூணு கொத்தமல்லி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. ஆற வேணும், கொஞ்ச நேரம் ஆட்டுன்னு இடிக்கலாம். நல்லா ஆட்டு. போதுமான உப்பு போட்டுக்கலாம். இதா உப்பு பொரிஞ்சு போச்சு. நான் பெருங்காயத்தூள் போடுறேன். ஆறிக்கிடுச்சு, பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
ஐயா கூட என்ன அடிக்கிற?
இடி இடி. நான் ஒரு தட்டை எடுத்தா எங்க இருக்கிற அப்படியே வழியா பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு, வச்சாச்சு. நெய்யை பொரிச்சு எடுத்துக்கலாம். சும்மா நாலு முருங்கைத்தழை, கொத்தமல்லி, சாப்பாட்டு பொடி ரெடி. வாங்க சாப்பிடலாம். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். வவுறு உப்பு சும்மா மந்தாரமாக இருந்தால் இந்த மல்லித்தூளை போட்டு சாப்பிட்டா அந்த மந்தாரத்தை கரைக்கி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பாப்பா
ம் வாங்கிக்கோ ஆயா, டாப் வாங்கிக்கோ. காராது வாங்கிக்கோ.
எப்படி பாப்பா இருக்குது?
கொத்தமல்லி பொடி சூப்பராக இருக்குதாயா. ஆ இன்னும் கொஞ்சம் கூடாயா.
சூப்பராக இருக்குதா? இந்தா
நீ ஆப்போட்டுக்கு பாப்பா, ஆப்போட்டுக்கோ
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஆப்போட்டுக்கோ. ஏன் போட்டுக்கோ. இப்போ சாப்பிட்டியா? சரி சரி, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவேன். ஏன்
சாதம் சூப்பராக இருக்குது தம்பி.
போட்டு சரி சாப்பிடு, நீ சாப்பிடு. சூப்பராக இருக்குதா? சரி சரி,
மந்தாரமாக இருந்தால் மல்லிகைத்தூள் ரெண்டு ஊணு போட்டு இப்படி சோறு போட்டு கலந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த மந்தாரம் நல்லா குறைஞ்சிக்கு.
நீ சாப்பிட்டுக்கோ, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ.
அவர் நல்லா கலகலன்னு இருக்கும், நல்லா பசி எடுக்கும்.
அதை தொடக்கூடாது.
பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அத்தை அவசரத்துக்கு குழந்தைகளுக்கு சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம்.
வேணுமா?
நாமளும் தின்னுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா ருசியாகவும் இருக்குது, நல்லா பசியாகும்.
ம்
மல்லிகைத்தூள் போட்டு போட்டு சாப்பிட்டா உடம்பு நல்லா சுத்தம் ஆகும்.
சரி சரி,
ம்
ஆயிரத்தி நூறு வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
இந்தா.
இந்த கையில் வாங்க. ம் ஆ என்ன பண்ணுற?
ம் ம்
ஆ போட்டுக்கோ.
போடு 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 போடு. சூப்பராக இருக்குது, போடு. நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம், எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது.